இங்க ஜெயிச்சா உன்னை பாராட்டுறவங்கள விட நீ தோக்குறத பார்க்க வெயிட் பண்றவங்க தான் அதிகம். யார பார்த்தும் பயப்படாத, உன் இலக்கை பார்த்து மட்டும் ஓடு.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை. விதைகள் வெடிக்கும், மண்ணுக்குள்ள என்னமோ ஆகும். மூன்று நாள் கழித்து பார்த்தால் முளைத்திருக்கும். மூன்று நாட்கள் அந்த விதைப்பட்ட வேதனையை யாரும் அறிய மாட்டார்கள்.
நம்ம வேலையை நாம செய்யணும் சார். உலகம் ஆயிரம் சொல்லும், உலகம் ஆயிரம் சொல்லும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடாங்கிற மாதிரி உலகம் ஆயிரம் சொல்லும். நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நாம எப்படி ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ஒன்னு புரிஞ்சுக்கோ, என்னை பொறுத்த வரைக்கும் வட்டமான கல்லை விட கரடு முரடான கல்லை தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நான் சொல்றது உனக்கு புரியணும்னா மத்தவங்க சொல்றதை கேட்காம நீ சொந்தமா சிந்திக்கணும். உனக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கிக்கணும். ஏன்னா அப்பதான் இந்த உலகத்தோட கஷ்டம் என்னன்னு உனக்கு புரியும். என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனை வந்தா அதை சமாளிக்கிற திறமையும் வரும். மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டதை வச்சுக்கிட்டு நீ ரொம்ப நாளைக்கு ஓட்ட முடியாது. ஒரு எட்ஜுக்கு போனாதான் நாம என்னன்னு புரியும்.